PH இந்த ரெண்டு லெட்டர்ஸுமே சேர்ந்து ஒரு வேர்டோடைய ஸ்டார்டிங்லையோ மிடில்லையோ எண்டுலையோ எங்கே வந்தாலும் அதை எஃப்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ பிஹெச் இந்த ரெண்டு லெட்டர்ஸுமே சேர்ந்து வரும்போது ஏன் எஃப்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். கிரீக், லட்டின் இந்த லாங்குவேஜஸோடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இங்கிலீஷில் ஒரு வேர்டு உருவாகி அந்த வேர்டில் பிஹெச் இந்த ரெண்டு லெட்டர்ஸும் சேர்ந்துருந்தா அப்போ அதை எஃப்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோன், இந்த வேர்டோடைய ஆரிஜின் இங்கிலீஷ் கிடையாது. கிரீக்கில் ஃபோனி அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. ஃபோனி அப்படின்னா இங்கிலீஷில் வாய்ஸ், தமிழில் குரல் அப்படின்னு அர்த்தம். இந்த ஃபோனி அப்படின்ற கிரீக் வேர்டு தான் மருவி இங்கிலீஷில் ஃபோன் அப்படின்னு உருவானது. ஸோ கிரீக்கோடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இங்கிலீஷில் ஃபோன் அப்படின்ற வேர்டு உருவாகியிருக்கு. இந்த ஃபோன் அப்படின்ற வேர்டில் பிஹெச் இந்த ரெண்டு லெட்டர்ஸுமே சேர்ந்தே இருக்கு. இதனால தான் இதை ஃபோன் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். ஒருவேளை இந்த ஃபோன் அப்படின்ற இந்த ஒரு வேர்டோடைய ஆரிஜின் இங்கிலீஷாக இருந்தால் ஹச்ச சைலண்டில் போட்டு போன் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருப்போம். இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. Philosophy, physics, graph, symphony, elephant, dolphin அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். இதெல்லாமே கிரீக் அல்லது லட்டின் இந்த லாங்குவேஜஸோடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இங்கிலீஷில் உருவான வேர்ட்ஸ். இதனால தான் இந்த வேர்ட்ஸ்லலாம் வரக்கூடிய பிஹெச்சை வந்து எஃப் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். மோர் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் கமெண்ட்ஸில் கேளுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.